ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
அன்னையினருளால் பொருள் வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் உள்ள 12 பாடல்களிலே 4வது பாடலுக்கான விளக்கத்தை இப்பொழுது பார்ப்போம். இகபரமும் உயிர்க்கு உயிரை யான் எனது அற்றவர் உறவை எந்த நாளும் சுக பரிபூரணமான நிராலம்ப கோச்சரத்தை துரிய வாழ்வை அகம்மகிழ வரும் தேனை முக்கனியை கற்கண்டை அமிர்தை நாடி முகு முகு என இருவிழி நீர் முத்து இறைப்ப கரமலர்கள் முகிழ்த்து நிற்பாம். பொருள் வணக்கம் அப்படின்னு தலைப்பு கொடுத்தாரு இல்லையா? பரம்பொருளை வணங்க வேண்டும். எப்படி வணங்கணுங்கிறது இங்க சொல்ற. முதல் 3 பாடல்களிலே அந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறதுன்னு சொல்ற. இங்கே அந்த பரம்பொருளை எப்படி வணங்க வேண்டும் என்று சொல்றார். பரம்பொருள் பரம்பொருள் அப்படின்னாலே நிர்குண பிரம்மத்தை தான் நம்ம சொல்றோம். குணம் குறியற்றதாக இருக்கக்கூடிய பெரிய வஸ்து. அதை எப்படி வணங்குவது? இப்போ கோயிலில் ஒரு விக்கிரகம் இருக்கு, வீட்டில் நாம் சித்திரங்களில் தெய்வத்தை எழுந்தருளை பண்ணி வழிபடுறோம். அப்படி ஏதாவது ஒரு சின்னம் இருந்தால் பரவாயில்ல. இந்த நிர்குண பிரம்மத்தை எப்படி வழிபடுவது அப்படின்னு நமக்கு தோணலாம். அதை தான் சொல்றார். முதல்ல அது எப்படிப்பட்டதுங்கிறத உணரணும். அது நிர்குண பிரம்மம், வடிவங்களை கடந்தது, மனம் வாக்குக்கு அப்பாற்பட்டது என்று சொல்வதாலேயே அது ஏதோ சுவையற்ற, என்னன்னே புரிஞ்சுக்க முடியாத, எந்த வகையிலும் அதோட நாம் உறவு ஏற்படுத்திக் கொள்ள முடியாத ஒன்று என்று நினைத்து விட வேண்டாம் என்கிறார். நீ அன்போடு ஒரு பக்தன் அணுகினாலும் அந்த பெரிய பொருள் உன்னுடைய பக்திக்கு இலக்காகி ஏற்றுக்கொண்டு வரும் உன்கிட்ட அப்படிங்கிறார். அதனால அதை பத்தி இப்ப எங்க என்ன சொல்ற, முதல்ல பெருவெளியாய் ஐம்பூதம் பிறப்பிடமாய் அப்படியெல்லாம் சொன்னவர் இப்ப என்ன சொல்றார் எடுத்தடுப்புல 4வது பாட்டுல, இகபரமும் உயிர்க்கு உயிரை இவ்வுலகிலும், இகம் இந்த உலகிலும், பரம் மறுமை உலகிலும் ஒரு ஜீவனுக்கு அந்த உயிருக்கு உயிரான அடிப்படையான முக்கியமான மெயினான பொருள். நான் ஒரு உயிர்னு எடுத்துக்கொண்டா எனக்கு முக்கியமானது எது? அந்த பரம்பொருள் தான். நீ ஒரு உயிர் அப்படின்னா உனக்கு முக்கியமானது எது? அந்த பரம்பொருள் தான். ஒவ்வொரு உயிருக்கும் அந்த உயிருக்கு உயிரா, இந்த உடம்புக்கு உயிர்னு இது இருக்கு, அந்த உயிருக்கு உயிரா அவன் இருக்கிறான். அதனால அது வடிவங்களை கடந்ததுங்கிறதுக்காக உனக்கு கிட்டே வர முடியாதுன்னு நீ நினைக்காது. இகப்பரமும் உயிர்க்கு உயிரை அது மட்டும் இல்லை, அது உனக்கு உறவாகவும் இருக்க முடியும். உறவுன்னா யாரு? சாதாரணமாக நாம் நம்முடைய மனித வாழ்க்கையவே இந்த உடம்பை வச்சு, உடம்பை மையமாக கொண்டு தான் கற்பனை பண்ணி பார்க்குறோம். இப்போ உறவுன்னா யாரு? இரத்த பந்தம். இந்த உடம்பு, நான் ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்த பிள்ளை, ஆணோ பெண்ணோ, அப்புறம் கல்யாணம்னு ஒன்று நடக்குது, கணவன் மனைவி அமையிறாங்க, அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைங்க பிறக்குது. இப்படி உடம்பை வச்சு தான் வாழ்க்கையே இருக்குன்னு நினைக்கிறோம். வாழ்க்கைக்கு மையமாக உடம்புன்னு நினைக்கிறோம். ஆனால் இது எப்படிப்பட்ட உறவு? உறவு உற்றார் உறவினர் அப்படின்னா யாரு? இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு அடுத்து இன்னொரு சகோதரன் மாதிரி அடுத்த குழந்தை பிறக்குது அந்த கணவன் மனைவிக்கு. இப்படி ஒரு 3-4 பிள்ளைங்க பிறக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ அதில் ஆண் குழந்தைகள் எல்லாம் இந்த அப்பா சேர்த்து வச்ச சொத்துக்கு பங்காளிகள் ஆகிறார்கள். அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உறவு பங்காளிகள் அப்படின்னு சொல்றோம். அப்போ உறவுங்கிறது உடம்பை வச்சு இரத்த பந்தமா வருவது என்று தான் மனித வாழ்க்கையில சாதாரணமாக கருதப்படுகிறது. ஆனா இந்த பொருள் பரம்பொருள் பரவஸ்து அது எப்படி இருக்கு? அந்த பரபிரம்மம் என்பது யான் எனது அற்றவர் உறவை, அது உறவுதான். ஆனா நீ சரீரத்தை மையமா வச்சு நினைக்கிற உறவா நினைக்காத. இந்த சரீரத்துக்கும் சரீர உணர்வுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அகங்காரம், அகந்தை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நான் ஒரு தனி ஜீவன், நான் வேற நீ வேற என்று நினைக்க வைக்கிற அந்த உணர்வு இருக்கே, அதைத்தான் அகந்தைன்னு சொல்றோம். அந்த அகந்தையை விட்டுறணும். அப்படின்னா நானே இல்லாம போயிடுவேனேன்னா, இல்லை நீ விட்டு பாரு, அப்பதான் ஒரு பெரிய நான் இருக்குன்னு தெரியும். யான் எனது அற்றவர் உறவை, யாருக்கு இந்த வடிவங்களை கடந்த மோனப்பொருளாகிய பரம்பொருளை உறவாக நினைக்க முடியும், உணர முடியும்? அகங்காரத்தையும் மமகாரத்தையும் விட்டவர்களுக்கு. எனது மமகாரம், என்னுடையது என்று எதெல்லாம் நினைக்கிறோம், உடைமை பொருட்கள், அந்த உணர்வு இருக்குல்லே, இது என்னுடையது, இதை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்றோம். அந்த உணர்வும் நமக்கு இருக்கக்கூடாது. நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் அனுபவிக்கிறேன் என்கிற உணர்ச்சிகள் இருக்கே, அதுவும் எழக்கூடாது. அதெல்லாம் விட்டு பழகினா, தியாகத்தை கடைப்பிடிச்சா, எதுல யான் எனது, ஐ அண்ட் மைன், என்னை என்னுடையதை துறக்கிறேன். எவ்வளவு தைரியம் இருக்கணும் அதுக்கு. அப்படி யார் ஒருவர் யான் எனதுங்கிற அகங்கார மமகாரத்தை விட்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த உடல் பற்றின சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற பிடிப்பு அவர்கள் மனசுலேருந்து விலகுவதனால அந்த தூய மனதானது இப்போ உள்ளே போய் ஆத்மாவை பிடிப்பதற்கு வல்லதாகிறது. இன்னும் ஆத்மாவோட இரண்டரை கலக்கலன்னு வச்சுக்கொண்டா கூட அந்த ஆத்மாவை நோக்கி நின்றதா ஆத்மாவையே கருதுவதா இருக்கிறதுக்கு மனசுக்கு ஒரு சக்தி வந்து விடுகிறது. எதனால? யான் எனது அகங்காரம் அமகாரத்தை துறந்ததால். யான் எனது அற்றவர் உறவை. நமக்கு புரியிற மாதிரியே சொல்லிட்டு வர்றார் பாருங்க. எந்த நாளும் சுக பரிபூரணமான நிராலம்ப கோச்சரத்தை, கொஞ்சம் தத்துவத்தை கொண்டு வந்துட்டார் பழையபடி. அது என்ன இருந்தாலும் வடிவங்களை கடந்த பொருள் இல்லையா, அது இருக்கிறது இருக்கிறபடி சொல்லணுமே. அதனால என்ன சொல்ற, சுக பரிபூரணமானது. அது எப்படிப்பட்டது? முழுமையான ஆனந்தம், குறைவேதும் இல்லாத ஆனந்தம், குறைவிலா நிறைவு, கோதிலா அமுது, ஈரிலா கொழுஞ்சுடர் குன்று என்று மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி சுக பரிபூரணம், முழுமையான ஆனந்தம். அது மட்டும் இல்லையா, நிராலம்ப கோச்சரம். இதைத்தான் நாம விளக்கமா பார்க்கணும். கோச்சரம் அப்படின்னு சொன்னா பசு மேய்கின்ற புல்வெளி கோச்சரம். இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு இந்திரியங்களால் பார்க்கப்படுகிற, அனுபவிக்கப்படுகிற, உணரப்படுகிற, புலப்படுகின்ற, இந்திரியங்களுக்கு புலப்படுகின்ற அந்த உலகத்தை, விஷயங்களை கோச்சரம்னு சொல்லுவது. அப்போ இந்த பஞ்சபூதங்களால் ஆகிய பிரபஞ்சம் இந்திரிய கோச்சரம், இந்திரியங்களால் அறியப்படுவது. கண்ணால் பார்க்கலாம். எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் உள்ள நட்சத்திரத்தை கூட இந்த கண்ணு பார்க்கும். ஒரு சிறு புள்ளி மாதிரி தெரியும், அது பெண்ணம் பெருசா இருக்கும், நமக்கு சிறு புள்ளி, ஆனா தெரியுது இல்லை. அப்ப கண்ணுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. அவ்வளவு வரையிலும் கோச்சரம், கண்ணுங்கிற இந்திரியத்துக்கு எட்டக்கூடிய புலம், நிலம் அப்படி இருக்கு. அது மாதிரி ஓசைகளை கேட்கிறோம். எவ்வளவோ உயரத்துல ஏரோப்ளேன் போகுது, அது உண்டாக்குற சத்தம் நமக்கு இங்கே சின்னதா கேட்குது. இப்படி பஞ்சேந்திரியங்களுக்கும் இந்த பிரபஞ்சமானது எட்டுகிறது. அதனுடைய இருப்பிடம் நிலத்தை தான் கோச்சரம்னு சொல்றோம். இப்போ இந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறது? நிராலம்ப கோச்சரம். எதற்கு அது அனுபவத்துக்குரியதாக இருக்கிறது?
நீ பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சமானது இந்திரியங்களுக்கு அனுபவிக்கத்தக்கதாய் இருக்கின்றது. இந்த பரம்பொருள் அதற்கு அப்பால் இருக்கிறது. அதனால அது நிராலம்பம். ஆலம்பம்னா பிடிமானம், பிடிப்பு. இப்போ ஒரு காய் தொங்குது மரத்துல, ஒரு கிளையில. அந்த காய் ஒரு காம்பின் மூலம் மரத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த மரக்கிளையானது இந்த காய்க்கு ஆலம்பம், பற்றுக்கோடு. இப்போ இந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறது? அதற்கு ஏதாவது பற்றுக்கோடு வேண்டி இருக்கிறதா? நிராலம்பம், பற்றுக்கோடு இல்லாததாய், தனக்கு அந்நியமாக எதனையும் சார்ந்திராததாய். அதான் அதுக்கு அர்த்தம். எப்போ ஒரு பற்றுக்கோடு வேணும்? இந்த உருவம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள முடிஞ்ச சின்ன உருவம், அது இன்னொன்றை பற்றி கொண்டிருக்கிறது. நம்ம உட்கார்றோம் சொன்னா சேர் நல்லா இருக்கணும், நாலு காலும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், அது சரியில்லை, அல்லது நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன், சேர் சின்னது, அப்போ நம்ம உட்காந்தா அது கால் விரிஞ்சிரும், உடஞ்சிரும். இந்த பிளாஸ்டிக் சேர் அந்த மாதிரிலாம் ஆகுது இல்லை. அப்போ இந்த உடம்புக்கு அந்த சேர் ஒரு பற்றுக்கோடு, ஆலம்பம். அப்படி பரபிரம்மம் இருப்பதற்கு ஒரு ஆலம்பம் வேணுமான்னா இல்லை. நிராலம்பம், பற்றுக்கோடு தேவையில்லாத. எப்பொழுது பற்றுக்கோடு தேவையில்லாமல் இருக்க முடியும்? அது அதிசூக்ஷ்மமான வஸ்துவாக இருக்கிறது. அது ஸ்தூலமான பொருள் அல்ல. அதற்கு அந்நியமாக இன்னொரு பொருளும் இல்லை. அது அதிசூக்ஷ்மமாக இடத்தையே தன்னுள் விழுங்கிக் கொண்டு இருப்பதால், இன்னொரு வஸ்து அங்கு இல்லாததால் அது எதையும் பிடித்து கொண்டு இருக்கவில்லை. நிராலம்ப கோச்சரத்தை. அப்புறம் துரிய வாழ்வை. இந்த உடம்பு நான் நீ நினைச்சிட்டு இருந்தா நீ உன்னுடைய வாழ்வு எப்படி இருக்கும்? மூன்று அவஸ்தைகளுள் ஒடுங்கிவிடும். என்ன? நனவு அல்லது விழிப்பு நிலை அல்லது ஜாகிரதா அவஸ்தை. அப்புறம் தூக்கத்துல வரக்கூடிய கனவு, அப்புறம் கனவற்ற ஆழ்ந்த உறக்கம். இந்த மூன்று அவஸ்தைகள்னு சொல்றோம். அவஸ்தைன்னா என்ன? பேச்சு வழக்கில் அவஸ்தைப்படுறேன்னா துன்பப்படுறேன்னு அர்த்தம். அது இல்லை இங்க. அவஸ்தைன்னா நிலை, சிறிது காலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை, அறிவு உணர்வின் நிலை, அதான் அவஸ்தை. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இப்படி மூணு சொல்லிட்டோம் இல்லையா? நனவு, கனவு, கனவற்ற உறக்கம், இது மூன்று இருக்கு. இந்த மூன்றுக்கு அடுத்து நான்காவதாக ஒன்று இருக்கிறது. அது வெறும் விழிப்பு நிலையில, விழிப்பு நிலையை விட தெளிவான நிலை. அது சாதாரண விழிப்பு நிலையில இந்திரியங்கள் விழிச்சிருக்கு, மனசு விழிப்போடு இருக்கு, புற உலகோடு தொடர்பு இருக்கிறது. அத்தகைய விழிப்பு நிலையை விட தெளிவான விழிப்பு நிலைதான் நான்காவது நிலையாகிய துரியம். இது எப்படி இருக்க இந்த பரம்பொருள்? துரிய வாழ்வை.
இந்த பரம்பொருளை உணரணும்னா நீ இந்த சாதாரண நனவு கனவு உறக்கம் என்கின்ற நிலையை தாண்டி செல்ல வேண்டும். பசு நடந்து சென்று மேய்ந்து புல்ல சாப்பிட்றதே அந்த இடம் பசுவுக்கு கோச்சரம். அது மாதிரி இந்திரியங்கள் எதெல்லாம் பார்த்து பார்த்து தெரிந்து கொள்கிறது அது இந்திரிய கோச்சரம். பரம்பொருள் என்பது அப்படி இந்திரியங்களுக்கும் மனசுக்கும் எட்டாமல் இருப்பதால் நிராலம்ப கோச்சரம், சாதாரண கோச்சரம் அல்ல, பற்றுக்கோடு இல்லாத ஒன்று. துரிய வாழ்வை, இந்த மூன்று அவஸ்தைகளாகிய நனவு கனவு கனவற்ற உறக்கம் இவற்றுக்கு அப்பால் உள்ளது. ஆனா துரியம்னா நான்காவதுன்னு அர்த்தம். இந்த மூன்று அல்ல, இதுக்கு கடந்த நான்காவது. அந்த துரிய வாழ்வை அகம் மகிழ வரும் தேனை. நீ என்னென்னமோ சொல்ற, நீ சொல்றத பார்த்தா இதை பிடிச்சி புரிஞ்சு ஒரு ரசிக்கலாம் முடியாது போல் இருக்கேன்னு. அப்படியெல்லாம் இல்லை, நீ பரிபூரணமா ரசிக்கலாம். எப்படி வடிவத்தோடு கூடின கடவுளை ஆனந்தமா பார்த்து பார்த்து ரசிக்கிறியோ அதே மாதிரி இதை நீ இந்திரியங்களை விட்டு விட்டு ஆனா தூய உள்ளே திரும்பிய மனசை கொண்டு ரசிக்கலாம். அப்படி உள்ள பார்க்கும்போது அது எப்படி இருக்கும்? அகம் மகிழ வரும் தேனை. தேன் சுவையாகவும் இருக்கிறது, மருத்துவ குணங்கள் உடையதாய் உடலுக்கு நலன் செய்வதாகவும் இருக்கிறது. அது போல இருக்காராம் பகவான். தேன் எப்படிப்பட்ட தேன்? அகம் மகிழ வரும் தேன். நீ நாக்கால சுவைத்து சுவையா இருக்குன்னு சொல்ற தேன் அல்ல, இது தூய உள்ளே திரும்பிய மனதால் உணரப்படுகிற தேன். அகம் அப்படின்னு சொல்லிட்டார், உள்ளிருக்கிற மனது. இது அகங்காரம் அல்ல, உள்ளே இருப்பதனால் அகம். இந்திரியங்கள் எல்லாம் புறத்தில் பார்க்கின்றன, இது உள்ளே திரும்பிய மனம். புறப்பொருள் நாட்டத்தை விட்டுவிட்டு தூய்மை பெற்ற மனமானது உள்ளே திரும்பி சொரூபத்தில் சொக்கி இருக்கின்றது. அதைத்தான் அகம் மகிழ வரும் தேனை. அப்படி உள்ளே திரும்பிய மனசு, நான் வெளியில இருக்கக்கூடிய இன்பங்களெல்லாம் விட்டுட்டேன், எனக்கு அப்ப இங்க உள்ள என்ன கிடைக்கும், அதையும் விட்டுட்டேன், இதுவும் கிடைக்காம போயிடக்கூடாது என்று கவலைப்படும். அப்படி நீ கவலைப்பட வேண்டாம். அந்த பரம்பொருள் எப்படி இருக்கும்? அகம் மகிழ வரும் தேனை. உனக்கு என்னெல்லாம் தெரியும் இந்த இந்திரியங்களை வச்சு சுவையானது, அதெல்லாம் நினைச்சுக்கோ. முக்கனியை, குறிப்பா நம்முடைய தமிழ்நாட்டுல கனிகளுக்குள்ளேயே முக்கனி சிறப்பானவைன்னு சொல்றோம். மா, பலா, வாழை. அதான் முக்கனியை, சத்து சுவையும் நிறைந்தது இந்த மூன்று கனிகள். அத மாதிரி இருக்கிறாராம் பரம்பொருள் முக்கனியை. அப்புறம் இன்னொரு உதாரணம் கற்கண்டை. கரும்பு சாற்றை பக்குவப்படுத்தினதுல மிக உயர்ந்த பக்குவத்துல இருக்கக்கூடியது, கிடைக்கக்கூடியது கற்கண்டு. முக்கனியை கற்கண்டை சொல்லிட்டார் அடுத்து அவரே. கற்கண்டை அமிர்தை நாடி, அமிர்தம். அமிர்தம்னா என்ன? மரணமிலா பெருவாழ்வை நல்குகின்ற தேவர்கள் பருகிய பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமுதம். அப்படி அந்த அமுதம் போல மரணமிலா பெருநிலையை தருவதாக இருக்கிறது அமிர்தை நாடி. அப்ப இத்தனை வகையில விளக்கிட்டார். அந்த பரம்பொருளை நாடி, நாடுதல்னா என்ன? பஜ் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்றோம். அதுல இருந்து தான் பக்திங்கிற வார்த்தை வந்திருக்கு. பக்தினா என்ன? இறைவன் மீது யாருடைய உள்ளம் தானாக நாடி செல்லுகிறதோ இறைவனை நோக்கி, அவன் பக்தன். உலகத்தை நாடி சென்ற உலக பக்தன், இறைவனை நாடி சென்ற இறை அன்பு உடைய மெய்யடியார். அத மாதிரி வடிவமில்லாத இந்த பொருளை உன் உள்ளம் நாடி செல்ல வேண்டும். அப்படி புறத்தில் அலைவதை விட்டுவிட்டு உள்ளே திரும்பி ஆத்மாவை நாடி அகப்பயணம் மேற்கொண்டு விட்ட இதயத்திற்கு அமிர்தத்தை நாடி என்ன செய்யணும்? அப்படி நீ பரம்பொருளை தூய உள்ளத்தால் நாடும்போது இந்த தூய உள்ளம் தன்னை கண்ணீரில் கரைத்து அந்த பரம்பொருளோடு ஒன்று இருக்கும். மொகு மொகு என இருவிழி நீர் முத்து இறைப்ப, முத்து முத்தா கண்ணீர் சொட்டுகிறது. உள்ளம் உருகி அந்த பரம்பொருளோடு மனது இணைய துடித்து கொண்டிருக்கும் போது கண்கள்ல அப்படி நிறைவை உணர்த்துகிற கண்ணீர் பொழிகிறது. அது எப்படிக்கு சொட்டு சொட்டா விழுதான். முத்து இறைப்ப, கை நிறைய நல் முத்துக்களை அள்ளி இப்படி வீசி எரிஞ்சு அதை பறந்து விழும்படி செய்து எல்லாரும் புறக்கிக்கோங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி முத்த கொட்டுகிறதா. கண்கள் கண்ணீரை, தூய ஆனந்த கண்ணீரை சொட்டு சொட்டா கொட்டுகிறது. முத்திரைப்ப கரமலர்கள் முகிழ்த்து, மனது உள்ளே பரம்பொருளை நாடி சென்று விட்டது. அதனுடைய அடையாளமா புறத்திலே கண்கள் ஆனந்த கண்ணீரை வடிக்கின்றன. அது மட்டுமல்லமா, இந்த கர்மேந்திரியங்களுக்கு ஒரு பிரதிநிதியா கைகள் என்ன பண்ணுகின்றன? கை கூப்பி அந்த பரம்பொருளை நினைத்து வணங்குகிறான். மொகு மொகு என இருவிழி நீர் முத்திரைப்ப கரமலர்கள் முகிழ்த்து நிற்பாம். முகிழ்த்துன குவிந்து, கைகள் இரண்டும் தாமரை பூ போல இருக்கு. இந்த கையை சேர்த்து குவிக்கும் போது அது தாமரை மொட்டு போல இருக்கு. கர மலர்கள் முகிழ்த்து நிற்பாம். அந்த இதழ்கள் எல்லாம் ஒடுங்கி கொண்டு அப்படி உருண்டே நிற்குது. அது போல கைகள் இணைந்து பரம்பொருளை வணங்குகின்றது. கை அந்த பரம்பொருள் வணக்கத்தை பெறுகிற பரம்பொருள் எங்க இருக்கு? எனக்கு முன்னாடி இருக்கான்னா இல்லை. சரி, பின்னாடி இருக்கான்னா இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் மேலே கீழே எல்லா பக்கமும் இருக்கு. நானே அதுக்குள்ளதான் இருக்கேன். எல்லா பக்கமும் இருக்கிற ஒன்னை எப்படி வணங்குவது? குறிப்பிட்ட அளவுல என் முன்னாடி ஒரு சிலையா இருந்தா இப்படி கை கூப்பி கும்பிடுவேன். அது எல்லா பக்கமும் இருக்கு. அதை நினைத்து கொண்டே இனி இந்த ஒரு பக்கத்தில் கை கூப்பி அதை வணங்கு. அப்படி உன்னுடைய அன்புக்கும் வணக்கத்துக்கும் உரியதாக உனக்கு கிடைக்கக்கூடியதா உன் இதயத்திலேயே அது இருக்கிறது என்று பரம்பொருளுக்கு அழகான விளக்கத்தை கொடுப்பதோடு அந்த பரம்பொருளோடு பக்தன் பராபக்தன் எப்படி நல்ல இனிய இணக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். வடிவங்களை கடந்ததாக இருந்தாலும் பரம்பொருள் அன்புக்குரிய ஒன்றாகவும் இருக்குங்கிறத இந்த பாடல்களிலே விளக்குகிறார் தாயுமானவர். ஒரு முறை பாடலை படித்து பூர்த்தி செய்வோம். இகபரமும் உயிர்க்கு உயிரை யான் எனது அற்றவர் உறவை எந்த நாளும் சுக பரிபூரணமான நிராலம்ப கோச்சரத்தை துரிய வாழ்வை அகம் மகிழ வரும் தேனை முக்கனியை கற்கண்டை அமிர்தை நாடி மொகு மொகு என இருவிழி நீர் முத்து இறைப்ப கரமலர்கள் முகிழ்த்து நிற்பாம்.
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.